அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி ஷானி ஹபீபிஹி தஅலீம தக்பீர மக்பிரன் வ அமீரா. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. வமா தௌஃபீகு இல்லா பில்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி தக்கிர்னி மின்ஹு மா நசீது வஅல்லிம்னி மின்ஹு மா ஜஹில்து. ரப்பி இன்னி மையித்துன் வ இன்னக ஹய்யுன் யா ரப்பி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம்மீதும் இன்னும் இந்த ஜும்மா தொழுகைக்கு வர இருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் ரஹமத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதொரு வேளையிலே நல்லதை கேட்பதற்கும் நல்லதை சொல்வதற்கும் தொடர்ந்து அது குறித்து நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கும் வருங்காலத்தில் அதன்படி செயலாற்றுவதற்கும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆரம்பமாக அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து கொள்ளுங்கள் என்று முதலில் எனக்கும் அதற்கு அடுத்து உங்களுக்கும் வசதி செய்து கொள்கின்றேன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, துல்கஹாதா மாதத்தின் அல்லாஹ் நமக்கு அமல் செய்திருக்கின்றான். ஹஜ்ஜுடைய நாட்கள் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொல்லக்கூடிய துல்கஹாதா மாதத்திலே அல்லாஹ் நம்மை அமல் செய்திருக்கின்றான். அதன் அடிப்படையிலே சென்ற வாரம் நாம் மக்காவின் மாண்புகளையும் அதில் உள்ள சிறப்புகளையும் நாம் ஜும்மாவிலே பார்த்தோம். அதற்கடுத்து இந்த வார இந்த நாளிலே மதினாவின் சிறப்புகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். மதினா எந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால், மதினா நகரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு புனித நகரம். அதிலுள்ள மண்ணும் அதிலுள்ள தண்ணியும் நம் உடலுக்கு நோய்களுக்கு ஷிஃபா அளிக்கக்கூடிய ஒரு உன்னத நகரமாக இந்த மதினா திகழ்கின்றது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜித் நபவியில பாடம் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்ற பேர் கேட்ட கேட்ட உடனே அவங்க உடலெல்லாம் கூனி குறுகி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அதை பார்த்து மாணவர்கள்லாம் கேட்பாங்க, நம்ம இமாம் மட்டும் நம்ம உஸ்தாது மட்டும் இப்படி ஆயிடுறாங்களே, நம்மளால அந்த உணர்ச்சி வரமாட்டேங்குது அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கறாங்க. நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொன்னா மட்டும் இந்த மாதிரி மாறி உடல்லாம் மாறி போயிடுது, கூனி குறுகிடுறீங்களே, என்ன காரணம் கேட்கும்போது அப்ப இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, நீங்க என்ன பார்த்து இப்படி கேட்கறீங்களே, என்னோட உஸ்தாத் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் ஒரு ஹதீஸ் நடத்துவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்ற அந்த பேரு கேள்விப்பட்டேன்னு சொன்னா கண்ணுல இருந்து தண்ணி தாரா தாரையா வரும். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்க அந்த ஹதீஸை சொல்லாமலே அந்த அழுகை கட்டுப்படுத்த முடியாம எந்திரிச்சு போயிடுவாங்க என்பதாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு மதீனா மேலும் நம்ம மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் அவ்வளவு நேசம் வச்சிருந்தாங்க நம்ம முன்னோர்கள். நமக்கு அந்த நேசம் சரியாக விளங்கல, அதனாலதான் நம்ம இன்னும் அந்த மதீனா மேல ஒரு ஆர்வம் இல்லாம இருக்கிறோம். எந்த அளவுக்கு சொன்னா மதீனா நகரம் சொர்க்கத்து சொர்க்கத்துடைய இடங்கள்ல சொர்க்கத்து சொர்க்கத்துடைய இடங்கள் மதீனால இருக்குது. மக்கால கூட அந்த இடம்லாம் கிடையாது. மக்கால ஆக சிறந்த பூமி எதுன்னு சொன்னா மக்கா தான், அது சந்தேகம் இல்லை. ஏன்னா மக்கால தான் காபத்துல்லா இருக்குது, ஹஜர் அஸ்வத் கல் இருக்குது, மக்காம இப்ராஹிம் இருக்குது, இன்னும் ஜம்ஜம் கிணறு போன்ற எண்ணற்ற அதிசயங்கள் எல்லாமே மக்கால தான் இருக்குது. இருந்த போதையும் மக்கால இல்லாத சிறப்புகள் மதீனால சில சிறப்புகள் இருக்குது. எந்த மதீனால சில சிறப்புகள் அல்லாஹ் வச்சிருக்கான். ஏன்னா சொர்க்கத்தில் உள்ள சில பொருட்களை அல்லாஹ் மதீனால அல்லாஹ் வச்சிருக்கிறான். என்னென்னு சொன்னா சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். உஹது மலை எல்லாத்துக்குமே தெரியும். உஹது மலை அது சொர்க்கத்து மலை என்பதாக சலாசு சொல்லியிருக்காங்க. இதோ தெரியுது இந்த உஹது மலை, இது சாதாரண மலை கிடையாது, இது சொர்க்கத்துல உள்ள மலைகள்ல ஒரு மலை என்பதாக சொல்றாங்க. பூமியிலே சொர்க்கத்துல உள்ள மலையை ஒரு இடத்துல சொர்க்கத்துக்குரிய மலை பூமியில இருக்குன்னு சொன்னா அது மதீனால தான் இருக்குது. இந்த மலை சாதாரண கிடையாது, நம்ம பார்வைக்கு அது வெறும் கல்லா தான் தெரியும், ஒரு பாறையா தான் தெரியும். ஆனா இது சொர்க்கத்துடைய மலை என்பதாக சலாசு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மதீனா ஒரு புனிதமான ஒரு உன்னதமான ஒரு நகரம் தான் மதீனா நகரம். இன்னும் சலாசு சொல்றாங்க, தன்னுடைய ரவுதா தன்னுடைய மெம்பருக்கும் தொழுகைக்கு இடைப்பட்ட இடம் இருக்கு இல்லையா, அந்த ரவுதா மாபைன மெம்பரி ரவுலத்துமே ரியாலி ஜன்னா, இந்த மெம்பருக்கும் இடைப்பட்ட இந்த மெம்பருக்கும் என்னுடைய தொழுகைக்கு இடைப்பட்ட இடம் இருக்கு பாத்தீங்களா, அது சொர்க்கத்தோட இடம் என்பதாக சொல்றாங்க. அதாவது அந்த இடத்துல நம்ம தொழுதோன்னு சொன்னா சொர்க்கத்துல தொழுத மாதிரி, சொர்க்கத்துல எப்படி தொழுறோமோ அதே ஒரு சொர்க்கத்துல இடத்த தொழுதா என்ன நன்மையோ எந்த பாக்கியம் கிடைக்குமோ அதே மாதிரி உலகத்துல மஸ்ஜித் நபவில மெம்பருக்கு அடியில தொழுதன், மெம்பர் கிட்ட அந்த தொழுதன்னு சொன்னா அது சொர்க்கத்திலே போய் தொழுத மாதிரி நன்மை என்பதாக சலாசு சொல்லி காட்டுறாங்க. சொர்க்கத்தோட இடம் இந்த பூமியில அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். இமாம் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, யாராவது அந்த இடத்த தொழுதுட்டா மதீனால போய் ஒரு வாய்ப்பு கிடைச்சா அல்லாஹ் நமக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு தரோம், ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சு நம்ம அங்க மதீனாவுக்கு போயிட்டோம்னு சொன்னா என்னோட வீட்டுக்கும் அந்த மெம்பருக்கும் இடைப்பட்ட இடம் இருக்கு இல்லையா, அது சொர்க்கத்தோட இடம் என்பதாக ஸல்லல்லாஹு அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த இடத்துல நீங்க யார் தொழுகிறீங்களோ அந்த தொழுக வாய்ப்பு கிடைச்சு நீங்க தொழுதுட்டீங்க சொன்னா நீங்க சொர்க்கத்துல தொழுகிற மாதிரி ஒரு நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அந்த நன்மையை கொடுத்தது மட்டுமல்லாமல் எப்ப நீங்க சொர்க்கத்துல இடத்துல தொழுக தொழுக வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துட்டானோ ஒரு காலம் மறுமையில் அல்லாஹ் நரகத்தை நுழைய மாட்டான் என்பதாக இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. என்ன அர்த்தம் சொன்னா, நீங்க அந்த இடத்த தொழுதுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நரகம் ஹராம் ஆயிடும், சொர்க்கம் அல்லாஹ் வாஜிபாக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான பூமி தான் மஸ்ஜித் நபி. இன்னும் சொல்றாங்க, மெம்பர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக இப்ப நம்ம மெம்பர்ல எல்லா பள்ளியிலும் எல்லா பள்ளியிலும் மெம்பர் படிக்கிட்டு இருக்குது. இது எப்படி வந்துச்சு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் எல்லாம் முன்னால மஸ்ஜித் நபியில அப்படியே நின்று கீழே நின்று பிரசங்கம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ சில சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சரியாக தெரியல. இப்படி கஷ்டப்பட்டிருக்க சமயத்துல தமிமு தாயி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாயமே நான் ஒரு மெம்பர் மாதிரி ஒரு படிக்கட்டு மாதிரி செஞ்சு தரேன், நீங்க அதுல ஏறி நீங்க பிரசங்கம் ஜுமா குத்துபா செஞ்சேன்னு சொன்னா உங்களுடைய முகம் உங்களுடைய உடல் அமைப்பு ஃபுல்லா எல்லா சஹாபாக்களும் தெரிய வாய்ப்பு இருக்கு, உங்க முகம் பார்க்காத எல்லா சஹாபாக்களும் ஏங்குறாங்க என்பதாக சொல்ல, இது நல்ல யோசனை தான், நீங்க செய்யுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தர இமாம் தமிமு தாயி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மெம்பர் மாதிரி மூணு படி வச்சு செஞ்சு தராங்க. அந்த படியை மஸ்ஜித் நபியில பொருத்துறாங்க. அந்த படியில ஏறி நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் செய்யறாங்க. செய்யும் போது யாரோ ஒரு அழுகிற சவுண்டு கேக்குது. ஒரு சின்ன குழந்தை தேம்பி தேம்பி அழுத எந்த சவுண்ட் இருக்குமோ அந்த மாதிரி யாரும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. யாருக்குமே தெரியல யார் அழுகுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க, ஆனா யார் அழுகுறாங்கன்னு தெரியல. கடைசியா ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு சின்ன குட்டி ஒட்டகம் அழுதா எந்த மாதிரி அழுக சவுண்டு கேட்குமோ, ஒரு குட்டி ஒட்டகம் அழுதுச்சுன்னா எந்த எந்த மாதிரி சவுண்டு கேட்குமோ அந்த சவுண்டு கேட்டுச்சு, ஆனா எது அழுதுச்சு எங்களுக்கு தெரியல என்பதாக சொல்றாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு சின்ன குழந்தை அழுதா விசும்பி விசும்பி எப்படி அழுகுமோ அதே மாதிரி அழுத சவுண்டு கேட்டுச்சு என்பதாக சொல்றாங்க. கடைசியா சலாசம் அந்த மெம்பர் கீழே இறங்கி எந்த கட்டையை பிடிச்சி சலாசம் குத்துபா செஞ்சாங்களோ, மெம்பர் வர்றதுக்கு முன்னால் குத்துபா செஞ்சாங்களோ அந்த கட்டை தான் அழுதுச்சு என்பதாக ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இது சாதாரண ஹதீஸ் கிடையாது. குர்ஆன் ஆயத்துடைய அந்தஸ்துல இந்த ஹதீஸை வைக்கிறாங்க இமாம்கள். ஆறு சிஹாவு சித்தான்னு சொல்லக்கூடிய ஆறு சிஹாவு ஆறு ஹதீஸ் கிதாபுகளையும் பதிவு செய்யப்பட்ட ஒரு சஹியான ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இது ஏதோ ஏனதானா சொன்னது கிடையாது, சஹியான ஹதீஸ். சலாசம் மெம்பர் விட்டு இறங்கி அந்த குச்சி அந்த கட்டையை இப்படி தடவுறாங்க. தடவுன உடனே அந்த குச்சி ஆஹ் சல்லாசம் கைப்பட்ட உடனே தேம்பி தேம்பி விசும்பி விசும்பி சின்ன கொஞ்சம் பொருளை அடம் பிடிச்சி கேட்கும். அதை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி அழுக நிறுத்துமோ அதே மாதிரி தேம்பி தேம்பி அந்த குச்சி அழுகை நிறுத்துது. சலாசம் இந்த ஹதீஸ சஹியான ஹதீஸ் இப்னு உமர், ஜாபிர் அலி, அப்துல்லா பின் ஜாபிர் உட்பட பல சஹாபாக்கள் ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அந்த குச்சி அழுத உடனே சல்லாஹம் மஸ்ஜித் நபியில முதல் சஃப்ல குழி தோண்டி இந்த குச்சி இந்த மஸ்ஜித் நபவிலே ஒரு அடையாளமா இருக்குன்னு சொல்லி குழி தோண்டி பதிச்சுட்டாங்க. இன்னமும் அந்த மஸ்ஜித் நபவியில முன் சஃப்ல ஏதோ ஒரு இடத்துல அந்த குச்சி இருக்குது என்பதாக ஹதீஸ் சொல்றாங்க.
அந்த அளவுக்கு சல்லாசம் மேல அந்த குச்சி அந்த அவ்வளவு பாசம் வச்சிருந்துச்சு. இதை பார்த்து இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, ஒரு மரக்கட்டை, உயிர் இல்லாத ஒரு மரக்கட்டை சலாசம் மேல பாசம் இவ்வளவு பாசம் வச்சிருக்குதே, உயிருள்ள மனிதர்களாக நீங்க உங்கள் உங்களுக்கு நாயகத்துடைய பாசம் வரலையா என்பதாக இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கேட்கறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னு சொன்னா, அந்த அளவுக்கு மஸ்ஜித் சல்லல்லாஹு மேலையும் சல்லல்லாஹு அந்த மதீனாவிலையும் எல்லா சஹாபாக்களும் மரம் செடி உட்பட எல்லாருமே நேசம் வச்சிருந்தாங்க என்பதாக நம்ம பாக்குறோம். கடைசியா அந்த மெம்பர் படியில சல்லல்லாஹு ஏறி நிக்கும் போது ஒரு சொல்றாங்க, நான் இப்ப மெம்பர் படி நிக்கிறேன் இல்லையா, என்னுடைய பாதம் சொர்க்கத்துடைய சொர்க்கத்துல நான் வச்சிருக்கிறேன் என்பதாக சொல்றாங்க. சல்லாசம் நிக்கிறது மஸ்ஜித் நபவியில மெம்பர் தமீம் தாயிர் ரலியல்லாஹு செஞ்சு கொடுத்த அந்த மெம்பர்ல நின்றுகிட்டு சல்லாசம் சொல்றாங்க, இப்போ என் பாதம் சொர்க்கத்துல இருக்குது, சொர்க்கத்துல நான் நிக்கிறேன் என்பதாக சொல்றாங்க. அதுக்கு விளக்கம் சொல்றாங்க, இந்த நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகும்போது இதே மெம்பர் சொர்க்கத்துல உயர்த்தப்படும், ஹவுலுல் கௌசு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த மெம்பர் அமைக்கப்படும் சொர்க்கத்துல என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு சொர்க்கத்துடைய இடத்துல சொர்க்கத்துக்குரிய பொருட்கள் மஸ்ஜித் நபவியில மதீனாவில அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். ஆக இப்படி சிறந்த ஒரு இடம்தான் மஸ்ஜிது நபவி. இன்னும் நிறைய சொல்லி காட்டுறாங்க. இப்ப மூணு படி ஏறிச்சு, அப்புறம் அபூபக்கர் படி படி ஏறிச்சு ஏறிச்சு கடைசியா முஆவியர் வரும்போது அந்த மூணு மெம்பர் படி ஒன்பது மெம்பர் படியா மாறிச்சு. ஏன்னா சலாசம் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார மாட்டேன் சொல்லி அபூபக்கர் சொல்ல, அபூபக்கர் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார்ந்து பிரசங்கம் செய்ய மாட்டேன், நான் நின்று பிரசங்கம் செய்ய மாட்டேன் உமர் சொல்ல, இப்படியே ஒவ்வொரு படியா கூடி கூடி கடைசியா மூணு படி ஒன்பது படிக்கட்டா மாறிச்சு. அதுக்கப்புறம் முஆவியர் ஆட்சி காலத்துல சட்டம் போட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் படி உயர்த்தக்கூடாது சட்டம் போட்டதுனால இன்றளவு மஸ்ஜித் நபவியில ஒன்பது மெம்பர் படியா இருக்குது. நான் சொல்ல சொல்ல அப்படியே நீங்க இமேஜினேஷன் சொல்லுவாங்களே, பிராக்டிக்கலா அப்படியே சிந்திச்சே வந்தோம் சொன்னா மஸ்ஜித் நபவியை போகக்கூடிய ஆசை எல்லாம் நம்ம கொடுப்போம். எல்லாம் எல்லாருக்கும் நசீபை தரலாம். நம்ம சொல்ல சொல்ல அந்த பயான கேட்க கேட்க நீங்க அப்படியே அந்த உள்ள வாங்கி நம்ம இங்க மஸ்ஜித் நபியில இருக்க மாதிரி ஒரு ஒரு உணர்வை கொண்டு வந்தோம் சொன்னா அது உண்மையான அன்பு நமக்கு புரியும். இன்னும் சொல்லி காட்டுறாங்க, முத முதல்ல ம மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்ச சலாசம் வரும்போது அந்த மஸ்ஜித் மதீனாவுடைய தட்பவெட்ப நிலை எல்லா சஹாபாக்கும் ஒத்துக்கல. ஒண்ணு கடுமையான குளிரா இருக்கும், இன்னும் கடுமையான வெயிலா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பல சஹாபாக்கள் நோய்வாய்ப்பட்டாங்க. அந்த உஷ்ணத்தை, வெயில் உஷ்ணத்தை தாங்க முடியாம சில பல சஹாபாக்கள் நோயில அவதிப்பட்டாங்க. குறிப்பா அபூபக்கர் சித்திக் அவங்களுக்கும் நோய் நோய்வாய்ப்பட்டாங்க. பிலால் ரதிலான் அவங்களும் நோய்வாய்ப்பட்டாங்க. பிலால் என்னை ஒரு கட்டத்துல இப்படி இப்படி துவா பதுவா செஞ்சுட்டாங்க, யா அல்லாஹ் நீ உத்துபா ஷைபா அவங்களுக்கு நாசத்தை கொடுத்துரு. ஏன்னு சொன்னா அவங்க தான் மக்கா விட்டு மக்காவில இருந்து எங்களை விரட்டி இந்த மதீனா காமிச்சாங்க. இந்த மதீனா நோய் பிடிச்ச நோய் பிடிச்ச நகரமா இருக்குது, எங்களுக்கு எல்லாத்துக்கும் நோய் வந்துச்சு என்பதாக பிலால் சொல்ல இந்த விஷயம் சலாசன் காதுக்கு போச்சு. ஏன் சொல்லவன்னு சொன்னா ஒரு அந்த ஹதீஸின் அடிப்படையில மக்காவை விட அதிகமா மதீனாவை நேசிக்கணும் என்பதாக சலாசன் சொல்லி காட்டுறாங்க. அப்போ பிலாலை கூப்பிட்டு சலாசம் சொல்றாங்க, பிலாலே நீங்க இப்படி சொன்னீங்களா? ஆமா நாயகமே, எல்லாத்துக்கும் நோய் வந்து சொன்ன போது சலாசம் சொல்லி காட்டுறாங்க, பிலாலே அப்படி சொல்லாதீங்க, இந்த மஸ்ஜித் நபவி இந்த மதீனா ஒரு தொய்யிப், ஒரு சுத்தமான ஒரு புண்ணிய பூமி என்பதாக சொல்லி காட்டாங்க. மதீனாவுக்கு மட்டும் இருபது பெயர்கள் இருக்குது. அதுல ஒரு ஒரு பேர் தான் சுத்தமான தாஹிர் என்பதாக, சுத்தமான ஒரு பரிசுத்தமான பூமி என்பதாக மதீனாவுக்கு பெயர் சொல்லப்படும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம ஹபீப் இலனல் மதீனத்தை, யா அல்லாஹ் இந்த மதீனாவை எங்களுக்கு புனிதமான ஒரு ஒரு நேசிக்கூடிய பூமியா இந்த மதீனாவை மாத்திரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா நீ ஹுப்பி மக்கத்தா வ சத்த என்ன, அதாவது நாங்க மக்காவை எப்படி நேசிச்சோமோ அதை விட அதிகமா நாங்க மதீனாவை நேசிக்க எங்களுக்கு தௌஃபிக் செய், இன்னும் இந்த மதீனாவை எங்க எல்லாத்துக்கும் சிகத்தாக ஆரோக்கியமான பூமியா மாத்திரு என்பதாக ஸல்லல்லாஹு துவா செஞ்சாங்க. இன்றளவும் மதீனால எந்த நோயும் வராது, குறிப்பா காலரா போன்ற நோய்கள் வராது. மதீனால எல்லாத்துக்கும் மண் எடுத்து ஒரு புண்ணுக்கு ஒரு காயத்துக்கு மண் எடுத்து பூசினா அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருவான். ஏன்னா ஸல்லல்லாஹு துவா அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா மதீனாவில தான் பாதி குர்ஆன் இறங்குது, மதீனால தான். மக்கால கொஞ்ச காலம் தான் சலாசம் பத்தாண்டு காலம் மதீனால இருக்கிறாங்க, அங்கேவே அடக்கம் அங்கேயே வஃபாத் ஆறாங்க, மதீனால அடக்கம் செய்யப்படுறாங்க. இன்றும் மதீனா சலாசம் துயில் கொள்றாங்க. அதனால மதீனா புனித பூமி, பாதி குர்ஆன் மதீனால இறங்குச்சு. இன்னும் சொல்ல போனா ஷரியத் சட்டத்துல முக்காவாசி ஷரியத் சட்டம் மதீனால தான் இறங்குச்சு. தொழுகை மட்டும்தான் மக்கால இறங்குச்சு. தொழுகை மக்கால இருக்கும் போது தொழுகை கடமையாச்சு. அதுக்கப்புறம் மதீனால தான் டோட்டலா இஸ்லாம் ஷரியத் சட்டம் மேலோங்கி போனதுக்கும் ஷரியத் சட்டம் கடமையாக்குறது முக்கிய முழுமையான காரணம் மதீனா தான். தொழுகை கடமையானது மக்கால, அதை தவிர நோன்பு மதீனால தான் கடமையாச்சு. மதீனால இருக்கும்போது அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினான். ஹஜ்ஜி மதீனால இருக்கும்போது அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கினான். குர்பானி நம்ம கொடுக்கக்கூடிய இன்னும் சில நாட்களை கொடுக்கக்கூடிய குர்பானி அதுவும் அல்லாஹ் மதீனா தான் கடமையாக்கினான். இன்னும் சதகத்துல் ஃபித்ர் அதுவும் மதீனா தான் அல்லாஹ் கடமையாக்கினான். இப்படி நிறைய விஷயங்கள் மதீனா தான் அல்லாஹ் ஷரீஅத்தை கடமையாக்கினான். நம்ம மதீனாக்குள்ள போகும்போது மதீனா நினைப்பு வரும்போது நமக்கு எல்லாம் உணர்வு வரணும். இந்த மதீனா பூமியில அல்லாஹ் எண்ணற்ற குர்ஆன் ஆயத்துக்களையும் சரி சட்டங்களையும் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அவ்வளவு பெரிய புண்ணிய பூமி. இன்னும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒவ்வொரு ஆயத்தும் இறங்கும் போது ஜிப்ரீல் பூமிக்கு இறங்குவாங்க, வஹி இறக்குவாங்க. அப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து போன ஒரு அதிகமான வந்து போன இடம் எதுன்னு சொன்னா மதீனா நகரம் தான். அவ்வளவு சிறப்பு தான் அல்லாஹ் மதீனா நகரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒரு தடவை மதீனால சல்லாசன் இருக்கும்போது மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல இருக்கிறாங்க. இரவு நேரம் எல்லா மனைவியும் கூப்பிடுறாங்க. சல்லாசன் எல்லா மனைவியும் வர சொல்றாங்க. எல்லா மனைவியும் வராங்க. வந்து மதீனா சல்லாசம் கடைசி கடைசி காலத்துல மைமுனா வீட்டுல இருக்கிறாங்க. எல்லா மனைவியும் அழைச்சு வந்து மனைவிட்ட கேட்கறாங்க, நான் இன்னும் எனக்கு வந்து ரொம்ப நோய் அதிகமாயிடுச்சு, நான் உங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் வர முடியாது. ஒருத்தருக்கு அதாவது மனைவிகள் ரெண்டு மூணு மனைவி இருந்தா கரெக்டா அதை மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒரு ஒரு நாள் இந்த வீட்டுல தான் அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு போகலாம் என்பதை சலாஸ் ஹதீஸ் மூலியமா விளங்குறோம். அப்போ சலாஸ் கேட்கறாங்க, நான் உங்க எல்லா வீட்டுக்கும் வர முடியாது, எனக்கு உடம்பு உடம்பு முடியாம இருக்குது, நான் ஐஷா வீட்டுல இருக்க ஆசைப்படுறேன், நீங்களும் அனுமதி தரீங்களா அப்படி கேட்கும்போது எல்லா மனைவியும் ஒத்துக்கிட்டாங்க. சலாசம் சொல்றாங்க, அவசரப்படாதீங்க, நல்லா நிதானமா யோசிச்சு சொல்லுங்க, முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு சலாசம் அவகாசம் கொடுக்க எல்லா மனைவியும் ஒன்று கூடி சலாசம் கடைசியா ஆசை சலாசம் ஆசைப்பட்டு கேட்கறாங்க, ஐஷாவோட வீட்டுல இருக்குன்னு சொல்லி எல்லா சஹாபி எல்லா சஹாபி பெண்மணியும் சல்லாசமுடைய மனைவிமாக சொல்றாங்க, ஐஷா எங்க சகோதரி தான், நீங்க அவங்க கிட்ட இருந்துக்க எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்ல சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவியின் ஒப்புதல் வாங்கி அந்த மைமுனா ரலியா வீட்டுல இருந்து எந்திரிச்சு புறப்படுறாங்க. ஆனா ரொம்ப உ- உடம்பு முடியல. அப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு ரெண்டு பேரும் உதவியோட தோல்ல கை போட்டு கால் கோடிட்டவாறு மஸ்ட் மைமுனா ரலியா வீட்டுல இருந்து ஐஷாவுடைய வீட்டுக்கு போறாங்க. சல்லாசம் இப்படி போறத தெரிஞ்சுட்டு எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூடிட்டாங்க மஸ்ஜித் நபவியில. ஏன்னா சல்லாசம் பாக்குறதே ஒரு பு- ஒரு பெரிய வரப்பிரசாதமா, சல்லாசம் பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லா சஹாபாக்களும் ஏங்கின காலம் தான் அது. ஒரு ஒரு பார்வை நம்ம மேல பற்றாதா, நம்மளை பார்த்து சலாசம் சிரிச்சிட மாட்டாங்களா, நம்ம கை சலாசம் கை நம்ம மேல பற்றாதான்னு சொல்லி எல்லா சஹாபாக்களும் ஒரு உயர்ந்த காதல சலாசம் மேல வச்சிருந்தாங்க. ச- ஒரு தடவை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத் நேரத்துல கதவு திறக்கிறாங்க. திறந்தா யாரோ ஒருத்தர் நடுங்கி போய் குளிர்ல ஒரு கூனி குறுகி உட்கார்ந்து இருக்கிறாரு. யார மன் அன்த அப்படின்னு சலாசம் கேட்கும்போது சொல்றாங்க, ஆனா அபூபக்கர் நாயகமே அபூபக்கர் சொல்றாங்க. அபூபக்கர் ஏன் இப்படி உட்கார்ந்து கேட்கும்போது சலாசம் பதில் சொல்றாங்க, நாயகமே நீங்க முத முதல்ல கதவு திறந்து வரும்போது உங்களுடைய முபாரக்கான முதல் பார்வை என் மேல படணும், அதுக்குதான் உட்கார்ந்து இருந்ததாக அபூபக்கர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு எல்லா சஹாபாக்களும் சலாசம் மேல உயர்ந்த அன்பை காதல வச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில எல்லா சஹாபாக்களும் சலாசம் வராங்கன்னு தெரிஞ்சு எல்லாம் ஒன்று கூடின போது அப்ப சலாசம் சொல்றாங்க, ஐஷாலி வீட்டுக்கு போறதுக்கு முன்பாக கேட்கறாங்க, ஏன் எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூடியிருக்காங்க கேட்கும் போது பதில் தராங்க, உங்களை பாக்குறது தான் அவங்க நாயகமே அப்படின்னு சொல்லும் போது சலாசம் என்னை இங்கே உட்கார வைங்கன்னு சொல்லி அந்த மஸ்ஜித் நபையில் உட்கார்ந்து சலாசம் சில உபதேசங்களை மக்களுக்கு சொல்றாங்க. அதாவது நீங்கள் என்ன இதுக்கப்புறம் ஹவுல்ல வந்து பா ஹவுல் கவுஸ்ல வந்து பாப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம் சொன்னா, இதுக்கப்புறம் நீங்க என்ன பார்க்க முடியாது, நான் வஃபாத் ஆயிடுவேன், சொர்க்கத்தை வந்து என்ன பாப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு புரியல. அப்ப திரும்ப சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் எனக்கு ஒரு ஆயத்தை இறக்கணும் அப்படின்னு சொல்லி ஓதி காட்டுறாங்க. இன்னா இதா ஜா நஸ்ரு வல் ஃபத்ஹ் வர ஆயத்தன்னா யதுகுலுன ஃபீ தீன் அஃப்வாஜா. அதாவது என்ன அர்த்தம் சொன்னா, நாயகமே நான் உங்களுக்கு வெற்றி கொடுத்துட்டேன், மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க அப்படின்னு சொன்னா எல்லா சஹாபாக்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப அபூபக்கர் கூனி குறுகி ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா ரெண்டு முட்டியும் இப்படி புடிச்சுக்கிட்டு தலையை குனிஞ்சு அழுகுறாங்களாம். எல்லா சஹாபாக்களும் பாக்குறாங்க, என்ன சலாச நல்ல விஷயம் தான் சொல்றாங்க, ஏன் அபூபக்கர் இப்படி அழுகிறார் அப்படின்னு கேட்கும்போது அபூபக்கர் எஞ்சின்னு சொல்றாங்க, நாயகமே என்னுடைய தாய் தந்தை எங்களுடைய தாய் தந்தை எல்லாம் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் இருங்க, நாங்க வேண்டா வஃபாத்தார் அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் சலாசம் சொல்றாங்க, ஒரு காலம் அபூபக்கரை திட்டாதீங்க. எல்லா சஹாபாக்களும் அபூபக்கர் என்ன ஆச்சு, ஏன் இந்த இந்த வயசான கிழவர் ஷேக் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு கேட்கும்போது சலாசம் சொல்றாங்க, அபூபக்கரை திட்டாதீங்க, அவர் ஒரு உண்மை என் மேல உண்மையான காதல் வச்சிருக்க, அபூபக்கரை திட்டாதீங்க, ஏன்னா இந்த உலகத்துல நீங்க செஞ்ச எல்லா உப எல்லா உதவிக்கும் நான் உபகாரம் செஞ்சு முடிச்சிட்டேன், ஆனா அபூபக்கர் செஞ்ச உதவிக்கு என்னால உபகாரம் செஞ்சு கொடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நான் உபகாரம் கொடுத்திருக்காரு, அவருக்குரிய பிரதிபலன் நான் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டேன், மறுமையில அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவா, என்னால உலகத்துல கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. அந்த காதல் அடிப்படை நான் ஏன் சொல்லுவேன்னு சொன்னா, அந்த அளவுக்கு அபூபக்கர் சல்லாசம் மேல காதல் வச்சிருந்தாங்க. அதன் காரணமாகத்தான் இன்றளவும் அபூபக்கர் சல்லாசம் கூட ஒட்டி கபர்ல இருக்கிறாங்க என்பதாக அறிவிக்கிறாங்க. அந்த பாசம் நம்ம உள்ளத்துல வரணும். அதுக்குதான் இந்த மாதிரி பயான் வைக்கிறது, மதீனா சிறப்பா சொல்றது காரணம் அதுதான். சல்லாசம் உண்மையான பாசம் நமக்கு வரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்ட சல்லாசம் செஞ்ச எல்லாமே அல்லாஹ் பரக்கத்து கொடுத்துட்டான். சல்லாசம் ஏதாவது தொட்டானா அந்த பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிணறுல ஒழு செய்வாங்க. மதீனால சில கிணறுல ஒரு கிணறு பேரு புலா அப்படின்ற ஒரு கிணறு, அந்த கிணறு சலாசம் ஒழு செய்வாங்க. அது ஒழு செஞ்சும்போது சலாசம் உமிழ் நிறைய அந்த கிணத்தை துப்பிட்டாங்க. அந்த துப்புனதுக்காக எல்லா சாபாக்களும் ஏதோ நோயா ஏற்பட்டுன்னு சொன்னா அந்த கிணத்துல தண்ணி எடுத்து குடிப்பாங்களா, நோய் ஷிஃபா ஆயிடும். இன்னும் அந்த கிணறு இருக்குது. அந்த புலா கிணறுல எடுத்து தண்ணி குடிச்சா நோய் ஷிஃபா என்பதாக ஹதீஸ்ல பார்த்து பதிவு செய்யறாங்க. சலாசம் தொட்ட எல்லாமே பறக்குதுதான். சலாசம் ஒரு கையில மோதிரம் போட்டு வந்தாங்க. அந்த மோதிரத்துல சலாசம் முத்திரை பதிச்சிருக்கும். ஏதாவது மாற்று ஒரு நாட்டுக்கு லெட்டர் எழுதுறோம் அப்படின்னு சொன்னா அந்த முத்திரை ஸ்டாம்ப் மேல வச்சு அனுப்புவாங்க. அந்த மோதிரம் சலாசம் காலத்துக்கு பிறகு அபூபக்கர் கால அபூபக்கர் கைக்கு வந்துச்சு. அபூபக்கர் அந்த மோதிரத்தை கையில போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அபூபக்கர் ரெண்டு வருஷம் அந்த மோதிரத்தை போட்டிருந்தாங்க. உலகம் சீரா செமிப்பா அமைப்பா நல்லபடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அபூபக்கருக்கு அப்புறம் உமர் கைக்கு, உமர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உமர் கைக்கு அந்த மோதிரம் வந்துச்சு. எல்லாத்தையும் நான் சுருக்கமா சொல்றேன். உமர் கைக்கு வந்துச்சு. உமர் வந்து கிட்டத்தட்ட ஆ பன்னெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. எந்த குழப்பமும் கிடையாது நாட்டுல. அதுக்கப்புறம் அந்த மோதிரம் உமருக்கு அப்புறம் உஸ்மான் அலி கையில வந்துச்சு. உஸ்மான கையில மாட்டி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆட்சியில நீதமா ஆட்சி செஞ்சு ஆறு வருஷம் நல்லபடியா போச்சு. அதுக்கப்புறம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை மஸ்ஜிது குபால சலாம் உஸ்மான் அலி மஸ்ஜிது குபா பின்னாடி உட்காந்து மோதிரத்தை இப்படி கழட்டவும் இப்படி மாட்டவும் இப்படியே விளையாண்டுட்டே இருந்தாங்க. கை தவறி மோதிரம் ஸ்லிப் ஆகி கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. உஸ்மான் அலி அந்த கிணறு அபூபக்கர் சலலாசம் முத்திரை பதிச்ச அந்த மோதிரம், அபு அபு சலாசம் சலாசம் முத்திரை பதிச்ச அந்த மோதிரம் சலாசமுக்கு அப்புறம் அபூபக்கருக்கு வந்துச்சு. அபூபக்கர் உமருக்கு வந்துச்சு. உமருக்கு அப்புறம் உஸ்மானுக்கு வந்துச்சு. உஸ்மான் அலி ஆறு வருஷம் சீரான முறையில் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் மோதிரத்தை கழட்டி விளையாடும் போது கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. எவ்வளவு தேடி பாக்குறாங்க. கிட்டத்தட்ட மூணு நாள் மூணு தடவை கிணத்துல எல்லா தண்ணியும் வெளியேற்றிட்டாங்க. மூணு தடவை வெளியேற்றி அந்த மோதிரம் கிடைக்கல. அல்லாவோட ஏற்பாடு மோதிரம் அல்ல மறைய வச்சுட்டான். அதுக்கப்புறம் தான் பல விதமான குழப்பங்கள் பூமியில உருவாகுச்சு. உஸ்மானிய ஆட்சி காலத்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பல விதமான குழப்பங்கள் உருவாச்சு. இது இன்றாலும் குழப்பம் தொடர்ந்துட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் குழப்பம் வந்துச்சு. உஸ்மானிய வஃபா உஸ்மானிய கொலை செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மோதிரம் பறி போனதுக்கு அப்புறம் தான். ஏன் சொல்ல சொன்னா சிலாசம் கைப்பட்ட எல்லாமே பறக்குதுதான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, நாயகமே எனக்கு ரிஸ்க்குக்காக வேண்டி துவா செய்யுங்க, ஏதாவது துவா செய்யுங்கன்னு கேட்கும்போது சலாசம் ஒரு கையில ஒரு தோல் பை மாதிரி கையில ஜோல்னா பைன்னு சொல்லுவாங்களே, அதை எடுத்து ஒரு பேரிச்சம்பழத்தை குவியில எடுத்து போட்டு அபூ ஹுரைரா சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. சொல்றாங்க, இந்த பேரிச்சம்பழம் அல்லாஹ் அவனுக்கு பரக்கத்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சுறாங்க. இன்றாலும் அந்த பேரிச்சம்பழம் அல்லாஹ் பரக்கத்து கொடுத்துட்டே இருக்கான். பல லட்சம் ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு போறாங்க, மதீனாவுக்கு போறாங்க, மக்காவுக்கு போறாங்க, கிலோ கணக்குல பேரிச்சம்பழத்தை எடுத்துட்டு வராங்க. எல்லாத்துக்கும் ஊர் மக்கள் சொந்தக்காரங்க வந்தாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. பேரிச்சம்பழம் குறையவே கிடையாது. குறிப்பிட்ட தோட்டம் தான் மதீனா இருக்குது. ஆனா பேரிச்சம்பழம் லட்சக்கணக்கு டன் கணக்குல கிலோ கிலோவா போகுது. பேரிச்சம்பழம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் தந்து புந்து எல்லாத்துக்கும் மக்கா மதீனாவோட பேரிச்சம்பழம் போகுது. ஆனாலும் பேரிச்சம்பழம் பற்றாக்குறை ஏற்படாது. காரணம், அன்று அபூ ஹுரைராக்கு செஞ்ச துவா இன்றளவுக்கு நல்லா பறக்க செஞ்சிருக்கலாம். அபூ ஹுரைரா பசிக்கும் போது எடுத்து எடுத்து பேச்சம்பழம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்களா, குறையவே இல்லை. எவ்வளவு ஒரு கை அளவு தான் கொடுத்தாங்க. நான் சாப்பிட சாப்பிட பேரிச்சம்பழம் வந்துகிட்டே இருக்குதான், பசியே கிடையாது. அபூ ஹுரைரா அவர்கள் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சில காலங்கள் கழிச்சு மதீனாவுல பனு உமையா அப்படின்ற ஒரு ஒரு பனு உமையா கூட்டத்துக்கும் மதீனாவுக்கும் ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு. அந்த கலவரத்தை பைய அபூ ஹுரைரா தொலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையிலே கசப்பான மோசமான நாள் இந்த நாள் தான் என்பதாக அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா பை தொலைஞ்சு போச்சு இல்லையா அப்படி. ஏன் சொல்லுவோம்னு சொன்னா மதீனாவுல அவ்வளவு சிறப்பு அல்லாஹ் வச்சிருக்கான், எல்லாமே பரக்கத்து தான், புனித பூமி தான். மதீனாவுல சொர்க்கத்துடைய இடங்கள் பல அல்லாஹ் வச்சிருக்கிறான்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜும்மா தொழுகை போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ போகிற வழியில ஏதோ மாடியில இருந்து தண்ணி கசிஞ்சு ஜிப்பால விழுந்துருச்சு. ஜிப்பால கரையா போச்சு. உடனே உமர்ல உமர்ல கோவ ஆவேசப்பட்டு பின்னாடி இருக்கக்கூடிய காவலாளர் சொல்லி அந்த எதுல இருந்து பைப் வருது, எதுல இருந்து தண்ணி வருதோ அதை உடச்சி எடுங்கன்னு சொல்லி ஆர்டர் உத்தரவிட்டு போயிடறாங்க. திரும்ப போய் ஜிப்பா மாட்டு வந்து ஜும்மா தொழு வைக்கிறாங்க. ஜும்மா தொழு முடிஞ்சு அந்த பைப்பு ஒரு பைப்பு மாதிரி ஒரு அமைப்பு, அது தண்ணி வந்துச்சுல, அதை உடச்சி எறிய சொல்லிட்டாங்க. அந்த வீட்டுக்கு சொந்தக்கார யாருன்னு சொன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நேரா சும்மா முடிஞ்சு வந்துடுறாங்க. வந்து யாரை கேட்டு ஜனாதிபதி யாரு அமீர் மோமினின் உமர் ரலியல்லாஹு கிட்ட கேக்குறாங்க, அந்த பைப்பை நீங்க எப்படி உடைக்கலாம்? பைப்புனா பைப்பு இல்ல, அந்த காலத்துல தகுந்த மாதிரி ஓட மாதிரி வச்சிருந்தாங்க. அது எப்படி நீங்க உடைக்கலாம்ன்றத கேட்க, அது யாரு வச்சாங்க தெரியுமா? அதை வச்சது சலதாசம் தான் வச்சாங்க. நீங்க அதை எப்படி உடைக்கலாம்னு சொல்லி சண்டை போட்டு திரும்ப உமர் ரலியல்லாஹு மன்னிப்பு கேட்டாங்க என்பது ஹதீஸ்ல வருது. ஒரு நாட்டோட ஜனாதிபதி அமீர் மோமின் நான் சலாசம் வச்ச பைப்பை தெரியாம உடைச்சேன்னு சொல்லி திரும்ப அதே பைப்பை அந்த அப்பாஸ் அவங்களே வைக்க சொல்றாங்க. வைக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நான் உடைச்ச அந்த பைப்பை நீங்க தான் வைக்கணும், அதுக்கு பரிகாரமா நான் குனிஞ்சிக்கிறேன், என் மேல ஏறி வைங்க என்பதாக அமீர் மோமினை தாழ்ந்து பண்ணிடுறாங்க. அப்பாஸ் ஒரு காலம் ஒத்துக்கல. நீங்க அமீர் மோமின் ஜனாதிபதி உங்க மேல நான் எப்படி ஏறுவார்? இல்ல இல்ல நான் உடைச்சிட்டேன், என் மனசு திருப்தியா இருக்க வேண்டி நான் குனிகிறேன்னு சொல்லி ஏறி வைக்கிறாங்க. ஏன் சொல்றேன்னு சொன்னா, அந்த பைப்பு பொறுத்து நாங்க பாத்தீங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால பொறுத்து நாங்க பாத்தீங்கன்னா அந்த பைப்பு அந்த இடம் இன்னும் இருக்குது. பள்ளியாசல்ல மஸ்ஜித் நபவியில பல வாசல் இருக்குது. அப்போ அது அபு அப்போ அப்பாஸ் வீடா இருந்துச்சு. இப்ப எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ரொம்ப பெருசாக்கிட்டாங்க. அந்த வீடும் சேர்த்து மஸ்ஜித் நபவி ஆயிடுச்சு. இப்ப மஸ்ஜித் பாபு சலாம்னு மதீனால ஒரு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் பாபு. நிறைய வாசல் இருக்குது. ஒரு ஒரு வாசலுக்கு பேர் ஒவ்வொரு பேரு. ஒரு வாசலுக்கு பேரு பாபு சலாம். அந்த பாபு சலாம் மேல குர்ஆன் ஆயத் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நிறைய சுத்தி குர்ஆன் ஆயத்தா இருக்கும். அது ஒரு ஆயத்தை வத்த கூனிய உல் அல்பாப் அப்படின்னு ஒரு ஆயத்து இருக்குது. அந்த வத்த கூனில நூல்ல ஒரு ஓட்டம் இருக்கும். அந்த ஓட்டை தான் சலா சலாசம் வச்ச அந்த பைப்பு. அதை தான் உமரோட உடைச்சிட்டாங்க, திரும்ப வைக்க சொன்னாங்க இல்லையா? அந்த ஓட்டை இன்றாலும் சரி செய்யல, யாரும் சரி செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல சலாசம் வச்சதுனால இன்றாலும் அந்த நூல்ல ஒரு ஓட்டம் இருக்கு என்பதாக பதிவு செய்யறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். சலாசம் அல்லாஹ் தஆலா அந்த மதீனா நகரை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கான். அதனுடைய மண்ணுகள், அதனுடைய மண்ணு, சலாசம் கபரு, அதனுடைய எல்லா அர்த்தம் அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கான். ஒரு இடத்துல ஒரு ஆறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்பாக சில நசராணிகள், சில கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த மதீனால சலாசம் தலையில் தூக்க வச்சு கொண்டாடுறாங்க, எல்லா முஸ்லீம் கொண்டாடுறாங்களே, அவருடைய கபரு கபரை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அவரோட உடலை தோண்டி எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் முஸ்லீமாக வேடமிட்டு ஹஜ்ஜிக்கு வராங்க. பல வருஷம் அங்க தங்கி முஸ்லிம்களுக்கெல்லாம் நல்லது செய்யற மாதிரி உதவி தேடி போயிட்டு தேடி போய் உதவி செஞ்சு பெரிய இபாதத்தாளி அப்படின்னு மக்கள் எல்லாம் நம்பி நம்ப வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு அவரு பெரிய இபாதத்தா ஒரு கிறிஸ்டின் ரெண்டு பேரும் சேர்ந்து முஸ்லீமா மாறி முஸ்லீமா நம்ப வச்சு அந்த கபரை ஏதாவது பண்ண சொல்லி மதீனா தங்கி இருக்க மஸ்ஜித் ஜன்னத்துல பக்கம் பக்கம் தங்கி இருக்கிறாங்க. அப்ப அந்த காலத்து ஆட்சியில இருந்து அப்பாசியா சேர்ந்த நூருத்தீன் அப்படின்ற ஒரு ஒருத்தர் ஒரு நபர், அவர் தான் கலிஃபாவா இருக்கிறார். அவர் கனவுல சலாசம் வந்துட்டாங்க. வந்து என்னுடைய ரவுதா ஷெரீஃப்ல குழப்பம் வைக்க ரெண்டு பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் உருவத்தையும் சலாசம் கனவுல காட்டுறாங்க. உடனே தீர்க்க ஏஞ்சி ஒளி செஞ்சு தொழுகிறாரு, திரும்ப தூங்குறாரு, திரும்ப அதே கனவு, தொடர்ந்து மூணு தடவை அதே கனவு வருது. உடனே இது கனவுல உண்மைன்னு சொல்லி அந்த ரவுலா ஷரீஃபை பாதுகாக்கக்கூடிய ஜனாதிபதி கவர்னரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி கனவு வந்துச்சு என்பதை சொல்ல, அப்போ இப்பதான் அதுக்கு தங்க கூடலாம் போட்டு பாதுகாக்கப்பட்டது. அப்போ வந்து திறந்த வெளியே சலாசன் கபர் தர்பார் அப்படியே திறந்த வெளியதான் இருக்கு, யாரா போய் பார்க்கலாம், அப்படிதான் இருந்துச்சு. இப்போ இந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் அந்த கவர்னர் மதீனாவுடைய கவர்னரை கூப்பிட்டு மன்னர் சொல்றாரு, இந்த மாதிரி கனவு வந்துச்சு, அந்த ரெண்டு பேர்த்த எப்படியா கண்டுபிடிக்க சொன்ன உடனே அப்ப மதீனாவோட கவர்னர் கேட்கறாரு, அந்த ரெண்டு பேர்த்த நீங்க பார்த்து அடையாளம் சொல்லுவீங்களா, என்ன அடையாளம் சொல்லுவ அப்படின்னு சொன்ன உடனே மதீனாவில எல்லா நபரையும் லைனா நிக்க வச்சு மன்னர் உங்களுக்கு அன்பளிப்பை தரப்போறாரு, எல்லாரும் வாங்கன்னு சொன்ன உடனே மதீனாவில டோட்டல் ஜனம் எல்லாமே குழந்தைங்க இருந்து சிறு பெரிய எல்லாம் வந்து லைனா நிக்கிறாங்க. எல்லாருக்கும் சிறு சிறு அன்பளிப்பு கொடுத்துட்டே வராங்க. மதீனா ஊரே முடிஞ்சு போச்சு. அப்ப கவர்னர் கேட்கிறாரு, மன்னரே பாத்தீங்களான்னு. இது வரைக்கும் அந்த ரெண்டு நபரை நான் பார்க்கல அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப மக்கள்கிட்ட அந்த கவர்னர் கேட்கிறாரு, இது எல்லாருமே வந்துட்டீங்களா, டோட்டலா எல்லாரும் வந்துட்டோம்னு சொல்றாங்க. யாராவது வராத இருக்கிறீங்களா, அன்பளிப்பு வாங்காத யாராவது இருக்கிறீங்களா கேட்கும் போது ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க அன்பளிப்பு வாங்கி பழக்கம் கொடுத்தான் பழக்கம் அப்படின்னு. யார் அவங்க காட்டுன்னு சொன்ன உடனே ஜன்னத்துல பக்கில ஒரு ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறாங்க. பார்த்தா அவங்க வீட்டுல ஏராளமான உணவுப் பொருட்கள், ஏராளமான தங்க காசுகள் எல்லாம் இருக்குது. ஒரு பாய் போட்டு மூடி இருக்குது. அந்த பாய் எடுத்து பார்த்தா சுரங்க பாதமா தோண்டி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா சுரங்கப்பாதை நீட்டா போயிட்டே இருக்குது, ஜன்னத்துல பாக்கி நீட்டா போயிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா ரவுலா ஷரீஃப் தோண்டி சலாசன் கபர் எடுத்துக்கூடிய அளவுக்கு நெருங்கிட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா அந்த கனவு மூலியமா அவர் இறக்கி அந்த ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு மக்களுக்கு முன்னால விசாரிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, சல்லாசன் கபரை தோண்டி இருக்குதா, எங்களை அமைச்சாங்க, அதை அதனை அதை நான் நெருங்கக்கூடிய சமயத்தான் நீங்க நாங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல மக்களுக்கு முன்பாக அவங்க ரெண்டு பேரும் மரண தண்டனை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நூருதீன் ரஹமத்துல்லாஹி அவங்க செம்பு அப்படியே காய்ச்சி சலாசம் ரவுலா ஷரீஃப் சுத்தி நல்லா ஒரு ஒரு வளமா செஞ்சுட்டாங்க. இன்றளவும் யாரும் சுரங்கப்பாதையும் தோண்ட முடியாது, கபர் எடுக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை செம்பால செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன் சொல்லவன்னு சொன்னா மதினா அவ்வளவு பாதுகாக்கப்பட்ட பூமி, எல்லா நோய்க்கும் ஷிஃபா தரக்கூடிய பூமி மதினா. எந்த எல்லா ஊருக்கும் தஜ்ஜால் நுழைவான். கியாமத் நாள்ல உலகம் ஃபுல்லா தஜ்ஜால் நுழைஞ்சு எல்லாத்தையும் கொடுப்பான். ஆனா மக்காக்கு மதினாக்கு மட்டும் தஜ்ஜால வர முடியாது. அவ்வளவு பாதுகாப்பான பூமி. அந்த பூமி அல்லாஹ் தஆலா தரிசிக்க அந்த பூமிக்கு நுழையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.